சார், முதல் படமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐகானிக் ஃபிலிம். அதுவும் ஒரு கல்ட் கிளாசிக் தான் வழக்கு இன்னும். எப்படி சார் இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்? அதுக்கு முன்னாடி இருந்ததுலேருந்து ஃபர்ஸ்ட் படம் வரைக்கும் எப்படி இருந்தது உங்களுக்கு?
Aayirathil Oruvan வந்து நான் அசிஸ்டண்ட்டாக லாஸ்ட் படம்.
ம்.
அது ஒரு டோட்டலி வேறு ஜேர்னர். அப்படியே முடிச்சுட்டு வழக்கன் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம்.
வழக்கன் வந்து அது பாலாஜி சாருமே இப்போ ராஜா சார் பாலாஜி சார்லாம் கிட்டத்தட்ட ஒரே ஐடியாலஜி. நல்லா வர வரையும் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அது தோண்டி எடு, ஏதாவது ஒன்று கிடைக்கும் பாரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் ரெண்டு பேருடைய கேரக்டருமே. அந்த படம் ஒரு 4 வருஷம் 4 வேல கதை சொல்ல ஆரம்பிச்சு, 5 வேல கதை சொல்ல ஆரம்பிச்சு, 6 வேல கதை சொல்ல ஆரம்பிச்சு, இப்படிலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடைசியில் ஓகே இது போதும் ஆடியன்ஸுக்கு, இதுக்கு மேலே குழப்பம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ப்ரெசென்ட் பண்ணதான் அந்த படம்.
ஆமாம். Okay sir. First படமா அது உங்களுக்கு நீங்க தனியா லீட் எடுத்து பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? இதுக்கு முன்னாடி நீங்க இருந்த அந்த அசிஸ்டன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இங்க எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு?
காலேஜில் படித்ததும் சரி, அசிஸ்டண்ட்டாக இருந்ததும் சரி, எதையுமே அந்த படத்தில் நான் பண்ணல.
ஆ.
அப்போ நான் அதில் வந்து இன்றைக்கி படம் எடுத்து பார்த்தா நிறையா தப்பு பண்ணியிருக்கேன். அது அன்றைக்கே தெரியும். அப்போது சில வேர்ஷன்ஸ் மாற்றுறதுனால சில சீன்ஸை மாற்ற வேண்டி இருந்துச்சு.
ம், ம், ம்.
அப்போ நம்பின ஒரே ஒரு விஷயம், ஒரு ஃப்ளோ செட் ஆகிடுச்சு அப்படின்னா அதில் குறைகளே தெரியாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.